வணக்கம் நண்பர்களே. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா காட்டு பக்கமாக போகிறப்ப அங்கே ஒரு பக்கத்தில் ஒரு புத்து இருந்துச்சு. அந்த புத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காளான் வந்து இப்போ தான் முளைக்க ஸ்டார்ட் ஆகிருக்குது. இந்த காளான் வந்து பார்த்தீங்கன்னா புற்று காளான்னு ஊரில் சொல்லுவோம். புற்று காளான் அப்படின்னா என்னென்னா, புத்துக்கு பக்கத்துலேயோ அல்லது அதுக்கு மேலேயோ வந்து முளைக்கிற ஒரு அரிய வகையான காளான் தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்ச கொஞ்ச நாளில் அதுக்கு பக்கத்தில் வந்து முளைக்க ஆரம்பிச்சிடும். எங்கள் ஊர்லலாம் வந்து எப்படா மழை சீசன் வரும், எப்படா அந்த காளான் சாப்பிட்லானே இருக்கும். ஏன்னா நாங்களாம் வந்து பார்த்திங்கன்னா கடையில் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து காளான் வாங்கி வந்து சாப்பிட மாட்டோம். ஏன்னா மோஸ்ட்லி அதுக்கான வாய்ப்புகள் வந்து கம்மியாக இருக்கும். எங்கள் ஊர் சைடு அந்த மாதிரி காளான்கள் கிடைக்காது. ஸோ எப்போ இந்த மாதிரி அக்டோபர் நவம்பர்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ மழை பெய்யுமோ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புத்தில் இல்லை வந்து காட்டில் வந்து பார்த்திங்கன்னா காளான் வந்து முளைச்சி வெளியே வரும். இது வந்து நாப்போட காளான்னு சொல்லுவோம். மற்றபடி இது புத்தில் இல்லாமல் பக்கத்தில் காட்டில் இந்த மாதிரி இடத்துல முளைக்கிற காளான் வந்து பார்த்திங்கன்னா பெரிய குடம் மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி காளான் தான் வந்து மோஸ்ட்லி கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காளான்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா காளானும் சாப்பிட்றதுக்கு தகுந்ததாக இருக்காது. ஸோ நம்ம வந்து பெரியவங்கள்ட்டே அல்லது கேட்டுட்டு இந்த காளான் சாப்பிட்லாமா வேணாமா அப்படின்னு நம்ம வந்து யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து காளானே சாப்பிட ஆரம்பிக்கணும். ஏன்னா எல்லாமே வந்து சாப்பிட்றதுக்கான ஒரு காளானாக வந்து இருக்காது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த புத்தில் வந்து இப்போ தான் வந்து லைட்டாக காளான் வந்து புடைக்க ஆரம்பிச்சிருக்குது. இது வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக வளரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து இன்னும் ஒரு நாள் விட்டு வந்து பார்த்தோன்னா இந்த புத்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா காளான் நிறைய வந்து முளைச்சிருக்கும். ஸோ அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நாளைக்கு வந்து இன்னொரு வீடியோவில் வந்து நம்ம பார்ப்போம். அது வரைக்கும் இந்த வீடியோ வந்து பாருங்கள். இந்த மாதிரியான காளான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒன்று வறுத்து சாப்பிட்லாம், இல்லாட்டி குழம்பு வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்ன ஒன்றுனா இது வந்து ஒரு நாள் தான் வந்து மேக்ஸிமம் வந்து தாங்க. நம்ம வந்து அந்த காளானை வந்து பிடுங்கிட்டுனாலோ இல்லை வந்து அப்படியே வந்து புத்துலேயே விட்டுட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் தான் வந்து தாங்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அழுகி போய் அதில் வந்து புழுவெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ பெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எப்போ வந்து பார்க்குறீங்களோ அதை அப்படியே பறித்து கொண்டு போய் ஃப்ரெஷ்ஷாக நல்லா ஃப்ரையோ இல்லை வந்து குழம்போ வச்சு வந்து சாப்பிட்றலாம். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கனால வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரி டைமில் வந்து இந்த மழை சீசனில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஊரில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து காலையில் வந்து ஒரு வேளாண் இந்த காளான் வந்து வேட்டைக்காகவே வந்து தனியாக வந்து போவோம். காலை ஏர்லி மார்னிங் யாராச்சும் போய் பார்க்குறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வேக வேகமாக போயிட்டு வந்து பொறிக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ இப்போ இந்த ஜனவரி டைமு இல்லை டிசம்பரில் இருந்தோம்னா பனியில் அதிகமாக இருக்கும். அந்த டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காளான் வேட்டைக்கு போகிறதே வந்து ஒரு தனி ஒரு சுகமாக இருக்கும். ஏன்னா நம்ம வேகமாக போயிட்டு ஒரு ஆள் வந்து எவ்வளோ காளான் வந்து நம்ம வந்து பொறிக்கிறோம், யார் அதிகமாக வந்து காளான் பிடுங்குறாங்க அப்படின்னு வந்து பார்ப்போம். அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய காம்படிஷன், ரொம்பவே சூப்பராக இருக்கும்.